அனைவருக்கும் வணக்கம். ஒரு மிக முக்கியமான செய்தி வந்து பார்த்தோன்னா செய்தித்தாளில் வெளியே இருக்குது. என்னங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. எண்பதாயிரம் அரசு பணியிடங்களை ரத்து செய்ய அமெரிக்க அரசு வந்து பார்த்தோன்னா முடிவு பண்ணியிருக்காங்க. அமெரிக்காவில் எண்பதாயிரம் ஆசிரியர் பணியிடங்களை ரத்து செய்ய அந்நாட்டு அரசு வந்து முடிவு செஞ்சிருக்கு. கடந்த ஜனவரி இருபதாம் தேதி அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் வந்து பதவியேற்றிருக்காரு. அவர் பதவியேற்றவுடன் அரசு செயல்திறன் டிஓடிஜி என்ற புதிய துறை உருவாக்கப்பட்டது. இதன் தலைவராக தொழிலதிபர் எலான் மஸ்க் வந்து பதவி வகிக்கிறார். டிஓடிஜி துறையின் பரிந்துரைகளின்படி அமெரிக்க அரசின் செலவினங்கள் படிப்படியாக குறைக்கப்பட்டு வருகின்றன. இந்த வரிசையில் ஓய்வு ஓய்வு பெற்ற இராணுவ வீரர்களுக்கான துறையில் எண்பதாயிரம் அரசு பணியிடங்களை ரத்து செய்ய அதிபர் ட்ரம்ப் வந்து ட்ரம்ப்போட அரசு வந்து முடிவு செய்துள்ளது. இந்த துறையில் ஓய்வு பெற்ற இராணுவ வீரர்கள் அதிக அளவில் பணியாற்றி வருகின்றன. அவர்கள் வேலை இழப்பார்கள் என்று தெரிகிறது. மேலும் இந்த துறைக்கான நிதி ஒதுக்கீட்டை கணிசமாக குறைக்கவும் முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதிபர் ட்ரம்பின் இந்த முடிவுகள் குறித்து ஓய்வு பெற்ற இராணுவ வீரர்கள் கடும் அதிருப்தியை வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்தியிருக்காங்க. ஸோ அரசு பணியிடங்கள் வேலைவாய்ப்பு சம்மந்தமான அனைத்து வீடியோவும் நம்ம சேனலில் வந்து பதிவு வரணும். அந்த வகையில் அந்த செய்தி உங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. நன்றி.